ஒரு மாசத்துக்கு முன்ன 1000 ரூபாய் உங்ககிட்ட கொடுத்தேன்.
ஆமா, எது கொடுத்தீங்க?
எதுக்கு? ஏதோ எங்க கூட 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 வேலை செய்யறதுக்கு.
அட வேலை செய்யறதுக்கு பொண்ணு கூட்டு வர சொன்னீங்கல்ல, கூட்டு வந்திருக்கமா.
ஆமா, எங்க?
இங்கதாம்மா கூட்டு வந்திருக்கிறேன். அழகுனா அழகு, அப்பேற்பட்ட அழகு.
உடனே அனுப்பு பார்க்கலாம்.
உள்ளதா இருக்கிறா. ஆமா கண்ணா மகளே, வாடி வெளிய.
உடனே அனுப்பு.
என்ன வந்து தூக்கிட்டு போகுது? நானும் இவ்வளவு வந்து நல்லா ஆடி போடுவேன். இவ்வளவு பொறாம பொறாம பிடிச்சி முண்டைங்க.
ஏண்டி நாசமா போனவளே,
ஏண்டி வேதியில போனவள?
ஏண்டி போய் அவர் மேல போய் விழுவுற?
அவரு தான் நல்லா அடிப்பாரு.
என்னத்த பெயிண்ட் அடிக்கிறதா?
பெயிண்ட் பெயிண்ட். அவரு தான் பெயிண்டர் பெரியசாமி.
ஏண்டி ஆயா,
யார பார்த்தாலும் ஆயாங்கிற சீ போட்டு சின்ன பண்ணு மாதிரி நினைப்பு வச்சுக்கோ. எல்லாரும் பொம்பளை, நானும் பொம்பளை தான் நினைச்சு கூடாத.
அடியே அம்மா,
அம்மாவா 10 மாசம் சுக்குத்துன்னு இந்த முகத்துல முக்கிய பத்தேன். இந்த முகத்தை பார்த்தா புள்ள பத்த போராட்டமா தெரியுது.
கருமாந்திரத்தை.
நான் இன்னும் வயசுக்கே வரல.
எப்பதான் வருவ?
அடுத்த வருஷம் புரட்டாசி மாசம் நாலாங்கலம் வரலான்னு இருக்கிறேன். என்னை பார்த்தா அம்மாவா.
ஏய் ஆமா, நெஜமா நீ பொம்பளை தானே?
யாரை பார்த்தாலும் பொம்பளை நல்லா பாருல.
கருமாந்திரம் பிடிச்ச மாதிரி
என்னை பார்த்தா பொம்பளையான்னு தெரியல, நல்லா பாரு.
கொள்ளக்காரர்கிட்ட காட்டுறல.
கொள்ளக்காரரே, என்ன பார்த்தா பொம்பளையான்னு தெரியல.
ஏண்டி இப்ப என்னடி சொல்லிட்டேன்னு எவ்வளவு கோவத்துக்கு வர கருமோ?
பின்ன என்ன பார்த்தா அம்மாங்கிற ஆயாங்கிறீங்க.
உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதா?
ஏ
இத்தனாயிரம் ஜனம் உட்காந்துருக்குது, இதுல வீடியோ வேற எடுக்கிறாங்க.
அது வீடியோ எடுத்து நாளைக்கு விரிச்சு விரிச்சு பார்ப்பாங்க.
அடக்க
என்ன இதுல?
அட நல்லா மூஞ்ச பெருசு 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 பண்ணி பார்ப்பாங்க.
அப்படியா?
ஏன் மாமா நாளைக்கு நல்லா பெருசு பண்ணி பெருசு பண்ணி பார்ப்பீங்கல்ல?
ஏய், எடுத்து மேல போடு. பொம்பளை பாரா அவளப்பாரு.
இது முன்னையே சொல்ல வேண்டியது. அதுக்குள்ள என்ன வந்து தூக்கிட்டு போகுது?
எல்லாம் வச்சு எப்படிதான் சமாளிக்கிறது?
அங்க எங்கடி போட்டு வச்சிருக்கிற?
நீ தான் மேல போற சொன்ன, அதுக்கு மேல எட்டல.
அட அறுவு கட்ட ஜென்மமே, மேல என்ன அங்க இல்ல, உனக்கு முன்னாடி போடுறீன்னு.
அப்புறம் வா வாத்தியாரே ஊட்டாண்டே நீ வர்றாங்காட்டி நான் விட மாட்டேன். வா வாத்தியார் ஊட்டாண்டே நீ வர்றாங்காட்டி நான் விட மாட்டேன். ஜான் பாரே ஜக்கு நீ மத்தியான சொத்துக்கு நக்கு. நல்ல பால் குடிச்சுக்க.
மத்தியானம். ஏய் அட மேல என்ன அங்க இல்லடி, உனக்கு முன்னாடி போடுறீன்னு.
அப்புறம் இது முன்னையா சொல்ல வேண்டியதானே.
ஓ பெரிய மரியா கோயில் பூசாரி மாமா, விடியகாலம் 3 மணிக்கு சோளக்காட்டுக்கு வந்துருங்க. சோளக்காட்டுல பில்லு அதிகமா இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பில்லு வெட்டலாம்.
அட கருமாந்திர பிடிச்ச
காலையில உங்களுக்கு போறப்ப காமிச்சிட்டு போற கம்முன்னு உட்காருங்க.
எத
நம்ம ரெண்டு பேரும் போர் போடுறோம். ப்ளூ சட்டக்காரர் பேர் என்ன?
ஏய் அட அருவுகட்ட ஜென்மம்.
என்ன
அட கீழே குமிஞ்சு பாரு நாதேர் முண்டைய.
இது முன்னையே சொல்ல வேண்டியதான்ல.
ஐயோ
கருமாந்திரத்தை
ஏல
என்னதுரி குமிஞ்சு பாக்குற கருமம்?
நீ தான்ல கீழே குமிஞ்சு பார்க்க சொன்ன.
ஏண்டி குளிக்கும் போது பாக்குறது இல்ல?
குளிக்க போறப்பெல்லாம் பாக்குறதில்ல.
ஏ உனக்கு முன்னாடி சனம் இருக்குது இல்ல, அந்த சனத்தை மூடு.
ஆமா, அதுக்குதான் அல்லையிலேயே ரெண்டு ஆள் உட்கார வச்சிருக்கிறேன்.
எதுக்கு?
கம்முன்னு உட்காரணும், ஓடுனா அவ்வளவுதான். கொண்டாந்து ஒரு வருஷத்துக்கு தாங்குற மாதிரி எடுத்து நல்லா ஆய் பிடிச்சி போங்க. போன மாதிரி போறது வயசு வரதுக்கு ஒரு வருஷம் ஆகும்.
ஏ வாடிங்க,
எப்படி
ஏய் நாசமா போட வாவ.
ஏழை
இருக்கிற ஆளுகளையும் எந்திரிச்சு போக வச்சிடாத. வா.
அவங்கெல்லாம் வெடி வரல இருந்து பார்க்காத போக மாட்டாங்க. வெடி வரல இருந்து பார்க்காத போக மாட்டீங்கல்ல.
ஆனா பிறந்தா அறிவு இருக்கணுமா, பொண்ணா பிறந்தா புத்தி இருக்கணுமா? இப்படி எடுத்து முதல்ல பொம்பளையா பிறந்தா கோசம்னு பிடிக்கணும்டி.
கொசம்னு பிடிச்சா கொசம் பொண்டாட்டி விளக்க மாத்தா அடிக்க மாட்டா.
ஏ நீ கோசம்னு பிடிக்காத. இப்படி நல்லா இப்படி மடிப்பு எடுத்து நெல்லு படிமானமா நானாவது போட்டு விடுறேன். ஏண்டி என்ன செட்டாட்ட சுத்துற?
நீ ஏல மாடாட்ட சுத்துற?
சோ நீ சுத்தாத, நெல்லு நான் சுத்திக்கிறேன். மாலை
எல்லாம் கட்டு சொல்லுங்க. ஏண்டி எல்லாம் சீக்கிரம் வாங்கடி. ஏய் அட கருமாந்திரம் பிடிச்ச என்ன இது?
ஐயோ
அட என்னடி இப்படி கத்துறா? ஐயோ ஐயா
ஏடி கோயில் பூசாரி ஒத்த கூதிங்களா? உங்களை என்ன வந்து தூக்கிட்டு வந்து யாரும் பாரு முன்னுங்களே.
போய் அவரது புடிச்சு எழுப்பிடுங்க.
ஏண்டி நாசமா போனவல?
ஏண்டி ஏண்டி புடவை கட்ட தெரியல சொன்ன பாவத்துக்கு திருச்செங்கோடு ஜீகத்துல பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி எப்படி மூட்டை கட்டிங்களோ அந்த மாதிரி கட்டி வச்சிருக்க வேஜில் போனவங்களே.
ஏய் நானா கட்டுனா அவ தானே கட்டுனா?
ஏ
இங்க பார், என்ன தலைமுடிக்கு இவ்வளவு அழகா இருக்குதே, இவ்வளவு அருமையா இருக்குதே, தலைக்கு என்ன போடுவேன்?
ஆமா ஆமா. நீங்களாம் என்ன போடுவீங்க?
சோப்பா, ஷாம்பு, சீவக்கா போடுவியா?
அது வலிக்கிட்டு போயிடும். அது நொற நொறையா தள்ளும். ஐயோ அது சீ பிடிச்சிக்கும்.
ஏ அரப்புருண்ட,
அரைப்புண்டு சிக்க மாட்டேங்குதாயா.
அட அரப்பு உருண்ட,
அதெல்லாம் போட மாட்டேன்.
பின்ன என்னதான் போடுவேன்?
ஏ தலைக்கு ஆயா நல்லா எல்லாம் கேட்டுக்குவாங்க. என் தலைக்கு நான் போடுறது ஒன்லி ஒன் பன்னி விட்டை.
மந்திரத்தை அதுக்கு எங்க போவ?
ஆமா, நானும் பொட்டிக்கார மாமனும் ஒரு சாக்கு பை எடுத்துக்கிட்டு நேரா திருச்செங்கோடு உழவர் சந்தைக்கு பின்னாடி போயிடுறது.
சரி.
அங்க போனா விடிய காலம் அப்படியே நடு சந்தையில பொட்டிக்கார மாமன் விரிச்சு வச்சு உட்காந்துப்பாரு.
அப்புறம்
பொட்டிக்கார மாமா.
ஏன் மாமா
யார் குச்சி எடுத்து குத்துறது? ஏப்பா என்னாச்சு?
நான் நடு சந்தையில பொட்டிக்கார மாமன் விரிச்சு வச்சு உட்காந்துப்பாரு.
நான் குச்சாத்து நகுன்னு குத்துவேன்.
புழுத்துவேன். அப்படியே விரிச்சு வச்சு உட்காந்தா அந்த சந்தையில் இருக்கிற பண்ணி பொய்ய பூரா கொண்டாந்து சாக்குல போட்டு வீட்டுக்கு கொண்டாந்து அதை கொஞ்சோண்டு டப்பாவில் எடுத்து போட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊத்தி இந்த சோறு திங்கிற களியை நல்லா பிசைஞ்சு விட்டு, அம்மா ஒன்றரை நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கணும், ஒன்றரை நாளைக்கு உச்சி வெயில் வைக்கணும்.
சரி, இந்த கையிலையா?
இப்படி வச்சு மூணாவது நாள் தலைக்கு எடுத்து பூசினா அப்படியே தலைமுடி பூரா ஒண்ணுக்கு ஒண்ணு ஒட்டாத நூடுல்ஸ் மாதிரி ஆயிடும்.
வச்சு அதான் அவரு பூசுறதுக்கு வராரு பாரு.
சுலக்ஷனா இவரு கொஞ்சம் பால் கொடுப்பா, அப்படி அப்படி ஏங்குறாரு.
குத்தரன் குத்தரனே சொல்லி போட்டு குத்தாம தான் போறீங்களே மாமாவே, ஆசை மாமாவே. குத்தரன் குத்தரனே சொல்லி போட்டு குத்தாம தான் போறீங்களே மாமாவே, ஆசை மாமாவே. நக்கர நக்கரனே சொல்லி போட்டு நக்காம தான் போறீங்களே மாமாவே, ஆசை மாமாவே. பால் குடிச்சிட்டு பாங்க.
எப்படி இருக்குன்னு பார்த்தேன்.
அடியே.
அம்மம்மா, இருந்தாலும் சீராய் நின்றிருக்கும் தெய்வீகமான திருச்சபை இல்லையா?
நல்லா தான் இருக்கும், அவர் பண்ணுவாரு நல்லா. போய் தெய்வீகமான சபை. ஆமா.
பேர் அன்பு கொண்ட பெரியவர்களும் தாய் தந்தைமார்களும் இந்த நாடகத்தை காண வந்துள்ள ரசிக பெருமக்கள் ஆண்டோர் அனைவர்களுமே கடல் போல் அமர்ந்திருக்கின்றார்கள் இல்லையா?
ஆமா.
இப்பேற்பட்ட தெய்வீகமான ராஜசபைக்கு நம்முடைய கலைக்குழுவின் சார்பில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம்.
ஏண்டி என்ன ஆச்சு?
ஐயோ ஆயா, ஏண்டி தண்ணிக்கான ஊத்துவே ஊத்த மாட்டேன்டி.
தண்ணி கேன ஊத்தி கொடுத்தா எல்லாம் விக்கல் எடுத்து செத்து போயிருவீங்களா? யார பணி மூண்டைங்களா?
அட வீணா போனது அது இல்ல, தண்ணி கீனு ஊத்துவியா ஊத்த மாட்டியான்னு கேக்குறா.
நான் இப்பதான் ஊத்துனேன்.
மேலுக்கு தண்ணி ஊத்தி ஊத்த மாட்டியா?
அதுவும் ஊத்திக்கிட்டு தான் இருக்கு. வீடியோக்கள் பார்த்தேன்.
ஏ மேலுக்குங்கிற இவன் மேலுக்குங்கிற. போடி போய் தண்ணி ஊத்திட்டு வா போ.
நான் அப்படியே சிக்குன்னு குளிச்சுட்டு அப்படியே சிலுக்காட்டு வரேன் பாரு.
போ.
நாங்க யாருன்னு சொல்றோம்?
ஆ.
அம்மா நான் சோதனை மாத்தி பார்த்தேனா சாமி மலரன்.